ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இதை நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். வாங்க அதை நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க அதை நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதையும் கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. உளுந்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. ஜீரகம் வந்து அரை ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு இது நல்லா வந்து நம்ம பொரிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம வந்து கருவேப்பிலை வந்து வச்சுருக்கேங்க. கருவேப்பிலை வந்து அப்படியே ரெண்டாக கிள்ளிட்டு நம்ம சேர்த்திக்கலாம். இப்போ கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. நான் வந்து ரவை வச்சுருக்கேங்க. வெள்ளை ரவை இருக்குல்ல, அது வந்து 3 ஸ்பூன் அளவு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம அந்த எண்ணெயிலே சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ரவை நல்லா வறுபட்டுருச்சுன்னா ஒரு மாதிரி பொரிஞ்ச மாதிரி வருங்க. அந்த மாதிரி வந்ததையும் இப்போ இதில் நம்ம வந்து ராகி மாவு சேர்த்திக்கலாங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இப்போ நான் ஒரு கப்பு ராகி மாவு சேர்த்திருக்கேன். சேர்த்திட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ நம்ம அடுத்து இன்னொரு கப்பு ராகி மாவு சேர்த்திக்கலாங்க. இப்போ இன்னொரு கப்பு நம்ம சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா ராகி மாவை நம்ம நல்லா வறுத்துக்கலாங்க. ஒரு மாதிரி லைட்டாக நமக்கு அந்த வறுபடும் போது வாசனை வரும். அந்த மாதிரி வந்ததையும் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு தண்ணி எடுத்துக்கலாங்க. ராகி மாவு அளந்தோம்ல அதே கப்பில் நான் வந்து 2.5 கப் அளவு தண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா வந்து கிளறி விடலாங்க. கட்டி இல்லாமல் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடுப்பு சிம்மிலேயே இருக்கட்டும். இப்போ எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம கிளறி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. பாருங்கள், இப்போ நல்லா கிளறிட்டு ஸ்டவ் ஆஃபில் தான் இருக்குது. இப்போ வந்து வெங்காயத்தாள் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. வெங்காயத்தாள் சேர்த்திக்கலாம். கொத்தமல்லி தழை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். நீங்கள் கேரட்டு பீன்ஸு கூட நம்ம வந்து இதோட சேர்த்திக்கலாம். அதுவும் நமக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். சேர்த்திட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. பெருங்காயத்தூளும் 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்திக்கலாம்.
துருவின தேங்காய் வந்து நான் ஒரு 3 ஸ்பூன் அளவு சேர்த்திக்கிறேங்க. இது எல்லாமே இப்போ நம்ம வந்து ஸ்டவ் அப்போயே ஆஃப் பண்ணிட்டேங்க. ஸ்டவ் நமக்கு ஆஃபில் தான் இருக்குது. நம்ம எல்லாம் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு நமக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை வந்து நம்ம Kolukattai தாங்க செய்ய போகிறோம். நமக்கு வந்து பால் மாதிரி உருட்டிட்டும் செய்யலாம், இல்லை நம்ம Kolukattai ஷேப்லேயும் செய்யலாம். இது நம்ம விருப்பம் தாங்க, எப்படி வேணாலும் நமக்கு விருப்பமோ அந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். எங்கள் பாப்பா வந்து இந்த மாதிரி ஒரு டிசைன் மாதிரி இப்படி பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லியிருந்தா, அதனால் இதை வந்து பால் மாதிரி உருட்டிட்டு ஒரு மூடியை வச்சு இந்த மாதிரி அழுத்தி விட்டு ஒரு நம்ம டிசைன் மாதிரி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இப்படி பிடிச்சாலும் செஞ்சுக்கோங்க, இல்லை நம்ம Kolukattai ஷேப்லேயே வேணும்னாலும் நீங்கள் அந்த மாதிரி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். எல்லா மாவுலையும் நம்ம இந்த மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த ராகி மாவு வந்து நம்ம எப்பயுமே உப்புமா, ராகி கூழ் இந்த மாதிரி தான் சாப்பிட்ருப்போம். நம்ம இந்த மாதிரி Kolukattai மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். தண்ணி வந்து ஏற்கனவே நான் இட்லி பானையில் வச்சுருக்கேங்க. தண்ணி நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கொழுக்கட்டையை வந்து நம்ம அதில் வச்சிடலாம். வச்சுட்டு மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் நம்ம வெந்ததையும் நம்ம பார்க்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம ரெடி பண்ணி வச்ச ராகி கொழுக்கட்டையும் ரெடி ஆயிடுச்சு. இது கூட வந்து தேங்காய் சட்னி வச்சு நம்ம சாப்பிட்லாம். நம்ம அப்படியேவும் சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு நமக்கு ரொம்ப நல்லது. உங்களுக்கு எப்படி விருப்பமோ காலையிலைக்கோ இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாவோ செஞ்சு சாப்பிடுங்க. நாங்கள் போடுற ரெசிபிலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.